இளைஞன் ஒருவன் சிறந்த துறவியாக போற்றப்பட்ட ஒருவரிடம் போனான். வழியை கேட்டு நின்றான். விரைவில் நான் கடவுளை காண வேண்டும், எவ்வளவு விரைவிலே காண முடியுமோ அவ்வளவு விரைவிலே காண வேண்டும். புன்னகையுடன் அவர் சொன்னார், மூங்கிலை பார், மூங்கில் வாழ்க்கையை பார், முப்பொழுது மூங்கிலையே உள்வாங்கி முன்னேற பார். புரியாமல் நின்றவனிடம் புன்னகையுடன் விளக்கி புரிய வைத்தார் குரு. தம்பி, இறைபக்தி வழிதான் ஒருவர் கடவுளை காண முடியும். இறைபக்தி என்பது சீன நாட்டு மூங்கிலை போன்றது. அந்த சீன மூங்கில் விதையை பூமியில் போட்டு மாதக்கணக்கில் தண்ணீர் ஊற்றினாலும் பூமிக்கு மேலே ஒரு அங்கலம் கூட துளிர்க்காது, தழைக்காது, வளராது. இப்படி எத்தனை மாதங்கள் செய்ய வேண்டும் தெரியுமா? 60 மாதங்கள். அதாவது 5 வருடங்கள் தண்ணீர் ஊற்ற வேண்டும். அப்போதும் அது பூமிக்கு மேலே முளைவிடாது. 5 வருடங்கள் முடிந்து போன பின் 6 வாரங்களில் அட்டகாசமாக வளர்ச்சி பெறும். இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு பெரிய வளர்ச்சியா என்று வாயை பிளந்து பார்க்க வைக்கும். ஏன் இந்த 5 ஆண்டுகள் குருவே? கேட்டு நின்றவரிடம் சொன்னார், பக்தா, அந்த 5 ஆண்டுகளில் மூங்கில் விதை பூமிக்குள் வேர்விட்டு கொண்டே போகிறது. எவ்வளவு உயரம் வளர்ந்து போனாலும் சாய்ந்து விடாமல் இருக்க ஆழமான வேர்களை அப்போது விட்டு கொண்டே இருக்கிறது. வருடக்கணக்கில் அந்த ஆணிவேரை உறுதிப்படுத்துகிறது. அந்த ஆணிவேர் உறுதிப்பட்ட பிறகுதான் பூமிக்கு மேலே அது முளைவிட ஆரம்பிக்கிறது. முளைவிட்ட 6 வாரங்களில் குருத்துவிட்ட அட்டகாசமான அசுர வளர்ச்சியை அது அடைந்து வருகிறது. அதற்கு பிறகு அதை எந்த விதமான அசுர காற்றாலும் அசைக்கவே முடிகிறதில்லை. முடித்தார் பக்தா, இறை பக்தியும் அப்படித்தான், கடவுளை காண்பதும் அப்படித்தான். ஆழமான வேர்கள், பறந்து உயர்ந்த மரம்.